Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பூண்டின் தோலில் இவ்வளவு நன்மைகளா? என்னென்னன்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. பூண்டு உணவிற்கு நல்ல சுவையை தரும் காய்கறி மட்டுமின்றி, ஏராளமான மருத்துவ பண்புகளைக் கொண்ட மருத்துவ பொருளும் கூட. பொதுவாக உணவில் பூண்டு சேர்க்கும் போது அதன் தோலை நீக்கிவிட்டு தான் சேர்ப்போம். ஆனால் எந்த அளவு பூண்டு பல்லில் சத்து உள்ளதோ, அதே அளவில் அதன் தோலிலும் சத்துக்கள் நிறைந்துள்ளன என்பது தெரியுமா? ஆம், பூண்டின் தோலில் பல்வேறு வகையான வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அதுவும் இதன் தோலில் வைட்டமின் இ, வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ போன்றவையுடன் பிளேவோனாய்டுகள் மற்றும் கியூயர்சிடின் போன்ற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நிறைந்துள்ளன. எனவே இனிமேல் பூண்டின் தோலை தூக்கி எறியாமல், அவற்றை முடிந்த அளவில் உணவில் சேர்க்க முயற்சி செய்யுங்கள். இதன் மூலம் பல நன்மைகளை பெறலாம். இப்போது பூண்டின் தோல் என்னென்ன நன்மைகளை அளிக்கிறது என்பதை காண்போம். 1. கொலஸ்ட்ரால் கட்டுப்படும். பூண்டின் தோலில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தி, இதயத்திற்கு நல்ல பாதுகாப்பை அளிக்கும். எனவே உயர் கொலஸ்ட்ரால் பிரச்சினை உள்ளவர்கள் சமையலில் பூண்டு சேர்க்கும் போது தோலுடன் சேர்த்து சமைத்து சாப்பிடுவது நல்லது. இதனால் இரட்டிப்பு பலனை பெறலாம். 2. இரத்த அழுத்தம் கட்டுப்படும். பூண்டினுள் மட்டுமின்றி அவற்றின் தோலிலும் சல்பர் என்னும் கலவை உள்ளது. இந்த சல்பர் இரத்த அழுத்தத்தை சமநிலையில் பராமரிக்க உதவுவதோடு, இரத்த அழுத்தம் அதிகரிக்காமல் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளவும் உதவுகிறது. ஆகவே உயர் இரத்த அழுத்த பிரச்சினை உள்ளவர்கள் சமையலில் தோலுடன் பூண்டு சேர்த்து சமைத்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. 3. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பூண்டின் தோலில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருப்பதால், இது உடலில் இருந்து தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை வெளியேற்றுவதோடு, பிரீ ராடிக்கல்களால் ஏற்படும் சேதத்தை தடுக்கிறது. முக்கியமாக இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலின் நோயெதிர்ப்பு சக்தியை வலிமையாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. 4. தலைமுடிக்கு நல்லது. பூண்டின் தோலில் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் இருப்பதால், இது கிருமிகளை திறம்பட அழிக்கும். அதுவும் தலையில் பொடுகு அதிகம் இருந்தால், பூண்டின் தோலை பயன்படுத்தும் போது பொடுகிற்கு காரணமான பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு, தலைமுடி சேதமடைவது தடுக்கப்படும். அதற்கு பூண்டின் தோலை அரைத்து பொடி செய்து, தயிர் சேர்த்து கலந்து, ஸ்கால்பில் படும்படி தடவி சிறிது நேரம் ஊற வைத்து, பின் குளிர்ந்த நீரால் அலச வேண்டும்.
முக்கியமாக பூண்டின் தோலில் உள்ள வைட்டமின் சி தலைமுடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். 5. சரும ஆரோக்கியம் மேம்படும். பூண்டின் தோலில் கொலாஜன் புரோட்டீன்கள் உள்ளன. இவை சருமத்திற்கு மிகவும் நல்லது. கொலாஜன் சருமத்தின் நெகிழ்வுத்தன்மையை அதிகரித்து சருமத்தை மென்மையாக்குகிறது. மேலும் அழற்சியால் ஏற்படும் சரும அரிப்புகளிலிருந்து நிவாரணம் அளிக்க பூண்டின் தோல் உதவுகிறது. அதுவும் சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பூண்டின் தோலை அரைத்து பொடி செய்து தயிர் சேர்த்து கலந்து ஃபேஸ் பேக் போட்டு வந்தால் சரும ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.